ஆ சீமாக்கா போடுற ஓட்டு. அது எங்கள் வீட்டாண்ட தொண்டை முட்டை இருந்தது தண்ணி.
ஒரு ஆள் தண்ணி எந்த யாரும் எந்த கட்சிக்காரரும் எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணல. அவர் தான் இப்போ குத்தாரு. இதான் எங்களுக்கு பருத்தி பருப்பை இவர் குத்தாரு. கண்டிப்பாக இவருக்கு நாங்கள் போடுவோம். நரசிம் நகர் பறை பிரிதி கண்டிப்பாக நாங்கள் போடுறோம் அவருக்கு.
இந்த வாட்டி சீமாக்கு தான் ஓட்டு.
இந்த வாட்டி கண்டிப்பாக அவருக்கு நாங்கள் போடுறோம். கண்டிப்பாக செய்கிறோம், கண்டிப்பாக செய்கிறோம்.
யார் வந்தாலும் சரி, இந்த வாட்டி சீமாக்கு தான் ஓட்டு.
எங்கள் வீட்டுக்காரர் காவால இறங்கி செத்தார்.
சீமா ஐயாக்கு தான் போடுவோம் ஓட்டு.
அது கூட எந்த கட்சிக்காரரும் ஒரு ரூபாய் கொடுக்கல, யாரும் எதுவும் செய்யலை. அவர் செத்து ரெண்டு வருஷம் ஆகுது, எந்த உதவியும் கிடையாது, எந்த ஹெல்ப்பும் யாரும் பண்ணல. கண்டிப்பாக இவருக்கு நாங்கள் போடுவோம், கண்டிப்பாக சார். அவங்க கூட எதுவும் செய்யலை சார்.
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சென்னை மேயர் பிரியா அவர்களின் வீட்டின் அருகே சென்று அங்குள்ள பொதுமக்களுக்கு நிவாரண உதவி வழங்கி அதிரடி காட்டியுள்ளார். அதாவது அப்பகுதியில் உள்ள மக்கள் கூறுகையில், ஆட்சியில் உள்ள திமுகவின் ஒரு அதிகாரிகளும் எங்களை வந்து பார்க்கவில்லை, பொருட்களும் தரவில்லை. ஆனால் எங்களின் கஷ்டத்தை புரிந்து அரிசி பருப்பு என்று அனைத்தும் கொடுத்து சீமான் அவர்கள் எங்களுக்கு உதவுகிறார். அடுத்த முறை எங்களை கைவிட்ட அரசிற்கு இல்லை, சீமானுக்கு தான் எங்களுடைய ஓட்டு என்று கூறி அப்பகுதியில் உள்ளவர்கள் சீமான் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து வருகின்றனர். மிக்ஜாம் புயலால் ஏற்பட்ட கனமழையால் சென்னை கடுமையாக பாதிக்கப்பட்டு அங்குள்ள மக்கள் கடும் இன்னல்களை மட்டுமே சந்தித்துள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யாத திமுகவினர் மீது மக்கள் கடும் கோபத்தில் காணப்படுகின்றனர். ரூபாய் நான்காயிரம் கோடி செலவு செய்தும் சென்னை மிதக்கிறது என்று எதிர்க்கட்சி தலைவர்கள் கடும் விமர்சனங்களை முன்வைத்து தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று தொடர்ந்து வற்புறுத்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் மழை வெள்ளம் இடுப்பளவு தேங்கி நின்ற பகுதிகளில் உள்ள மக்களுக்கு யாரும் உதவி செய்ய முன்வராத நிலையில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் சென்று மக்களுக்கு உணவு கொடுத்து உதவி செய்திருந்தனர். சும்மா வெறும் பெயரளவிற்கு வெளிப்புறத்திலே வந்து நின்று அரிசி கொடுத்துவிட்டு போட்டோவுக்கு போஸ் கொடுத்து சென்ற ஆளுங்கட்சியினர் மத்தியில் உள் ஏரியாக்களில் சென்று சீமான் அவர்கள் மக்களின் துயரங்களை நேரில் கண்டு அவர்களுக்கான அனைத்து உதவிகளையும் செய்துள்ளார். இதனால் அதிகமானோர் சீமான் அவர்களுக்கு நன்றி கூறி வருவதும் கவனிக்கத்தக்கது. அந்த வகையில் மேயர் பிரியா அவர்களின் பகுதி மக்கள் தங்களுக்கு உதவி எதுவும் கிடைக்கவில்லை என்று கூறி அவரின் வீட்டை முற்றுகையிட்டிருந்தனர். அண்மையில் அந்த பகுதிக்கே சென்று சீமான் அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்துள்ளார். இதிலிருந்து தான் மக்களுக்கான ஒரு சிறந்த தலைவர் என்பதை சீமான் அவர்கள் நிரூபித்து விட்டார் என்பதே அரசியல் பார்வையாளர்களின் கருத்து.